எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சந்தையில நிறைய கோழிகள் விற்பனை கொண்டாந்துருக்காங்க. ஊர்பட்ட கோழி சேவைகள் விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கிற சந்தை. அப்படியே பாத்திரலாம், அண்ணன் கிட்ட கேட்டுருவோம். அண்ணா வணக்கம்.
ஏப்பா அவனுக்கு அவனுக்கு அவன் நம்ம போய் நான் வேலை சொல்லு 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 நம்பர் சொல்லு சொல்லு சொல்லு.
ஆஹ் இந்த சேவல் என்ன ரேட் வருங்க ஐயா கையில வச்சிருக்கிறது?
ஆ நாலு ரூபா நாலு ரூபா.
நாலு ரூபா. சரி, எத்தனை சேவல் இன்னைக்கு கொண்டாந்தீங்க?
ஏழு
ஏழு கொண்டாந்து விற்பனை எப்படி போகுதுங்க?
சுமாரா போகுது, விக்குது.
போகுது, விக்குது. சரி ஓகே. இதெல்லாம் ரெண்டு ரூபா வருது. சரி ஓகேண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வல்லூர், நல்ல தூக்குவால் கொண்ட வல்லூர், குருவி பூ, மூக்கு வெள்ளை மூக்கு மிக்சிங் இருக்கு, பச்சை காலோட இருக்கு.
வல்லூர்ண்ணா, வல்லூர் வல்லூர் வல்லூர்.
அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா வணக்கண்ணா.
ஆஹ் இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்கு?
சந்தை நார்மல் தாண்ணா. வெளியூர்ல இருந்து எல்லாம் ஆளுங்க யாரும் வரலைண்ணா.
ஆஹ் ஆனா சேவல் வரது நிறைய இருக்கு.
ஓரளவு சுமாராக தான் போயிட்டு இருக்குங்க. சேவல் வரது நிறைய இருக்குங்கண்ணா.
சரி, பார்ட்டி இல்ல.
பாட்டி இல்லைண்ணா, வாங்குற ஆளுங்க இல்லை.
ஆஹ் இது வந்து என்ன ரேட்னா வரும்?
இது ஆறு ரூபா வருண்ணா.
ஆறு ரூபா வரும். எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா?
ஒரு மூணே கால் கிலோ சைஸ் வருண்ணா.
மூணே கால் கிலோ வரும்.
சைஸ் சண்டை நல்லா இருக்குங்க.
சரி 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 ஓகேண்ணா. இது
இது பூதி வந்து மூணு கிலோ சைஸ் வரும்ண்ணா. அஞ்சு ரூபா வரும்ண்ணா அது.
பூதி வந்து அஞ்சு ரூபா ரேஞ்ச் வரும்.
ஆமாங்க.
மூணு கிலோ சைஸ் வருங்கிறாங்க, அஞ்சு ரூபா ரேஞ்ச் வருங்கிறாரு. இன்னைக்கு எத்தனை சேவல் கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு நாலு சாவல் கொண்டு வந்தேண்ணா, ரெண்டு சாவல் கொடுத்துட்டேங்க.
கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சுங்கண்ணா.
சரி ஓகே. இந்த மாதிரி சேவல் வேணும்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டெக்ட் பண்ணலாம்ண்ணா, கான்டெக்ட் பண்ணலாம்.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
Triple nine four eight three eight one seven two.
சரி ஓகே.